குர்ஆன் சுன்னாவை படிக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கணும்டா, நாங்க யாரையும் நரகவாதி என்றோ சொர்க்கவாதி என்றோ தீர்ப்பு சொல்லக்கூடியவர்கள். இந்த டைம்ல இன்னொன்றை ஞாபகம் எடுத்துக்கொள்ள நல்லா நினைக்கிறேன். மாறியும் இருக்கக்கூடாது என்பதற்காக நாகூர் எம் ஹனீஃபா புதிதாக மரணித்தார். இதுல ஒரு சிலர் இது தேவையில்லாத ரிசர்ச், அவர் நரகவாதியா சொர்க்கவாதியா, இது தேவையான்னு கேட்டேன் நான் கேட்கிறேன். இதனால நாளை மறுமையில எங்கட அமல்கள் நாசமா போகுமே தவிர நம்ம எதுவும் பலன் காண போறதில்லை. ஒன்று மட்டும் செய்யலாம், அவர் விட்டு போன அவரது, அதாவது அவர் விட்டு போன அவருடைய செல்வாக்கு, அவர் செய்த சேவைகள் என்று அவர் கருதக்கூடியவைகள் எது மார்க்கத்துக்கு முரண் பேசினார். இசை பேசினார். இசை ஒரு என்னது, அதாவது மோசமான இஸ்லாம் மறுக்கக்கூடிய ஒரு கலைகள் உண்டு, இஸ்லாம் அங்கீகரிக்காத உண்டு. இரண்டாவது சிறுக்கான பாடல் படித்தார், அதுல சிறுக்கு இருக்குது. ஏனென்றா அவருடைய அந்த ஓசையும் இசையும் 40-50 வருடங்கள் என்ன செய்து நிலைத்திருக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அப்ப அதனால குழந்தைகள் படிக்குதா, இது பிழை, இது சிறுக்கான வார்த்தை, இது நல்லது, ஆனா இசை கேட்க கூடாது, இதை வழங்கப்படுத்தணும். வந்துட்டா போட்டு காட்டியல்ல, நல்லா கேளு, நல்லா பாடமாக்கு, இதுல இந்த அரவாசை உற்றுன்னு சொல்றதல்ல, அதை என்ற அளவுக்கு வெயிட் பண்ணிடணும். காதுகளுக்கு வந்த அடைதான் அவனுக்கு வந்து அதை விளங்கப்படுத்தணும், இது பிழை, இது சரி அப்படின்னு. ஆனால் அவரை பற்றி தீர்ப்பு தேடுறதும் அவருடைய உள்ளத்தை பற்றி ஆய்வு செய்யறதும் என்னை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய வாசனை இல்லாதவர்கள் செய்யக்கூடிய கேடுகட்ட ஒரு முறைமை. எங்கேயும் நரகம் சொர்க்கம் என்ற தீர்ப்பு விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, கையில் எடுக்கக்கூடாது. ஒரு விஷயத்துக்கு மட்டும் நம்ம சிறுக்கா குஃப்ரான்னு செய்ய வேண்டியிருக்கிறது. எப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவ மன்னிப்பு தேட வேண்டாம் என்று தடுக்கப்பட்டார்கள். அவர் சிறுக்குல மரணித்தாரா இல்லையா தேட வேண்டியிருக்கும். நாம் அறிந்த வகையில் ஒருவர் சிறுக்குல மரணிக்கவில்லை என்று சொன்னா அங்க போய் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க கூடாது. போனோமா, தொழுதமா, துவா கேட்டமா, வந்தமான்னு இருக்கணும். ஒருவரை பற்றி சிறுக்கு பற்றி எந்த செய்தியும் கிடைக்கலையா, எங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவதற்கு இறைவன் தந்த சந்தர்ப்பம் நினைங்க. தேடித்தான் தொழ வேண்டும் என்று எங்க என்ன செய்யல சொல்லல. நீங்க ஒரு வீட்டுக்கு சாப்பிட போகிறீர்களா, ஒரு சாப்பாடு வருகிறதா, அமினல் ஹலாலி ஹாதா அம்மினல் ஹராம், இது ஹலால் இருந்து வந்ததா ஹராம்ல இருந்து வந்ததா கேட்க வேண்டாம் என்று சொல்றாங்க. ஒரு முஸ்லீம்ல வீட்டுக்கு போனா அசல் ஹலால், இது ஹராமாவும் இருக்கு. இப்படி தேவையில்லாத ஆய்வு என்னது செய்ய வேண்டாம் என்று சொன்னாங்க. எப்ப இதை செய்யணும்? ஒரு முஸ்லீமுக்கு விளங்கப்படுத்துற நேரத்துல சிறுக்கு இருக்கா, இதுல குஃபர் இருக்குதா, இதுல வழிகேடு இருக்குதா, தேவையற்ற கருத்து இருக்குதா, அதை சொல்லணும். அவரை இஸ்லாமிய பாடகர் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதே நேரம் அவருடைய தீர்ப்பு நம்ம கையில் எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏண்டா சில மனிதர்களுக்கு சில பொழுதுகள் அல்லாஹு தாலா 1000 பாவம் கோடி பாவம் செஞ்சிருந்தாலும் கூட மன்னிப்புக்கான சான்ஸை வேற எங்கேயோ வச்சிருப்பான். மன்னிப்புக்கான சான்ஸ் அவருடைய உள்ளத்தோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருப்பான். அதை நம்ம நினைக்கிறோம். எப்ப எல்லாருக்கும் அது வரலாம், எனக்கு வரலாம் நினைக்கிறோமா இல்லையா? நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சுட்டு நம்மள என்ன நினைக்கிறோம், அல்ல என்னை மன்னிச்சிருவான் அப்படி நினைக்கிறோமா இல்லையா? அவன் மத்தவனை மட்டும் மன்னிக்க மாட்டானா அப்படி நினைக்கிறோமா இல்லையா? ஒரு செய்தி அவரை பற்றி எழுதப்படுகின்ற ஒரு செய்தி, நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக கெட்டெண்ணத்தை போக்குவதற்கான இதை சொல்லவில்லை. கடையநல்லூரில் சந்திரசேகர் என்பவர் ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வரார்.
இஸ்லாத்துக்கு வந்ததற்கான பின்னணி காரணங்கள்ல எதை சொல்றாங்கன்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு வந்ததற்கான காரணங்கள்ல அவர் இந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு, இவர் அதிகாலை நேர சுபகுக்கு முன்னே அண்ணல் நபி வரும்போது என்ற ஒரு பாடல். இந்த பாடல் வந்து அதுல ஒரு அஹ்லாக், ரசூலுல்லாஹ் அஹ்லாக்கை பத்தி சொல்லப்படுது. எழுதுறவரே சொல்றாரு, இது வந்து ஆதாரமற்றது, இது வந்து ஆதாரமற்ற ஒரு செய்தி அப்படின்னு ரசூலுல்லாஹ் வாழ்க்கை நடக்கல. ஆனா ரசூலுல்லாஹ் அதை விட பண்புள்ளவர் தான், சந்தேகம் கிடையாது. ஆனா அந்த பண்புல என்ன செய்யறதுன்னா, அந்த குப்பை கொட்டக்கூடிய அந்த பெண்மணி வராத நேரத்துல இவர் என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ் என்ன இன்றைக்கு முழல்லையே குப்பை என்று வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. பார்த்தா அவர் நோயாளியாக இருக்கிறாங்க. விசாரிச்சுட்டு வெளியே வராங்க. ரசூலுல்லாஹ் இது எனக்கு கவர்ந்தது, ஆனால் நான் இஸ்லாத்தை தழுவினேன் என்றார். அதனால நான் இஸ்லாத்தை தழுவினேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை கொண்டு உன்னை பார்த்த ஒருவர் இஸ்லாத்தை தழுவுவது உனக்கு இந்த உலகமும் அதில் உள்ளவற்றை விட சிறந்தது. இது உண்டு அல்லாஹ் அங்கீகரிச்சிட்டான்னு வைங்க, அவர் இணை வைப்பு இல்லாம மரணிச்சாருன்னு வைங்க. நம்மளுக்கு தெரியாது, இணை வைப்புல ஆரம்ப காலத்துல சிற்கான பாடல்கள் படித்தார். சிற்கான பாடல்கள் படித்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையில் அவர் இருந்தவராகவும் இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அவருக்கு தெரியாது. ஆனா கடைசி கால பகுதி அதுலதான் இருந்தாரு, நம்மளுக்கு தெரியாது. இப்படி ஒருவர் மரணித்து அல்லாஹ் தஆலா அந்த அமலை மட்டும் அங்கீகரிச்சிருந்தாண்டா, அல்லாஹ் தஆலா அங்கீகரிச்சால் மன்னிச்சுட்டான்னு அர்த்தம். நம்ம வந்து ஏன் இன்னொருவருடைய செய்தி நம்ம தலையில போட்டுக்கோம்? நம்மளோட கடமை என்ன தெரியுமா? எது ஷிர்க், எது பித்அத், எது வழிகேடு, எது கூடாது, எது ஹராம், அதை விளங்கப்படுத்துங்க. அது யாராக இருந்தாலும் சரி, தயவதாட்சணியமா பார்க்க கூடாது. நேர்மையாக முறையான விமர்சனங்களை நம்ம அதுல வைக்க வேண்டும். அது நமது கொள்கையில் உட்பட்டவரோ வெளிப்பட்டவரோ அதெல்லாம் மிக முக்கியம் இல்லை. ஆனால் அதற்காக வேண்டி எதிராகவோ ஆதரவாகவோ உணர்வுகளுக்கு என்ன செய்யக்கூடாது, அடிமைப்படக்கூடாது. எங்கள்ல யாரும் அந்த விஷயத்துல செல்வாக்கு செலுத்துவதற்கான அனுமதியை நாங்கள் வழங்கக்கூடாது சகோதரர்களே. இப்படி வழங்குவதனால் தான் பல விஷயங்கள் நடந்துட்டு வருது.